திருவில்லிபுத்தூர் எண்பத்தி எட்டாவது திவ்ய தேசம். ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார் சமேத வடபத்ரசாயி பெருமாளே நமக. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சமேத ரங்கமன்னார் பெருமாளே நமக. இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ள இருக்கிற புனிதமான துளசி செடியின் கீழ் அவதரிச்சாங்க ஆண்டாளம்மா. ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை தினந்தோறும் வடபத்ரசாயி பெருமாளுக்கு சாற்றும் வைபவம் தொன்று தொட்டு வழக்கத்தில் இருந்து வருகிறதுங்க. நம்ம இந்த தரத்தினுடைய வரலாறை பார்ப்போம். பகவான் வியாச முனிவர் எழுதிய பதினெட்டு புராணங்களில் ஸ்ரீ வராக புராணம் பல கஷேத்திரங்களுடைய பெருமையை சொல்லுதுங்க. அந்த புராணத்தில் நடுவே ஒன்பது அத்தியாயங்களில் மிகவும் அழகாக ஸ்ரீ தன்வி நவ்யபுரம் என்னும் ஸ்ரீ வராக சேத்திர மகாத்மியம் என அழைக்கப்படக்கூடிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய தல வரலாறு வந்து சொல்லப்படுதுங்க. ஒரு சமயம் சௌனகாதி மகரிஷிகள் நைமிசாரண்யம் என்கிற உயர்ந்த சேத்திரத்திலே யாகம் நடத்தினாங்க. அப்பொழுது அங்கு வந்த சூத பௌராணிகர் என்கிற மகரிஷியிடம் பின்வருமாறு கேட்டாங்க. நீங்கள் பல புண்ணிய தீர்த்தங்களையும் புண்ணிய கஷேத்திரத்தின் பெருமைகளையும் இப்பொழுது விரிவாக சொல்லி சொல்லி அருள வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அதற்கு சூத பௌராணிகர், சாதுக்களே, ஸ்ரீ வராக கஷேத்திரத்தின் மகிமையை பகவான் பிரம்மாவுக்கு உபதேசிச்சாரு. பிரம்மதேவன் நாரத முனிவருக்கும் நாரத முனிவர் வேத வியாசருக்கும் சொன்னதை அறிந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிறவியில உயர்ந்த பலன்களை கொடுப்பதும் பின் முக்தியை அளிக்க வல்லதுமான இந்த புராணத்தை கவனமாக கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பகுதியில் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி அந்த பர்டிகுலர் பேஜஸ் வந்து சொல்றாங்க. முன்னொரு காலத்துல இவ்வூர் வராகச்சேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. பகவான் ஸ்ரீமத் நாராயணன் வராகமாய் அவதரித்த பொழுது தம் தேவியருடன் இங்கு எழுந்தருளியிருந்தாருங்களாம். இவ்வாறு பெயர் பெற்ற இந்த கஷேத்திரம் செண்பகாரண்யம் என்ற அடர்ந்த காடு இந்த கஷேத்திரத்தில் ஒரு பகுதியாக விளங்குச்சுங்களாம். அந்த காட்டில் வில்லி கண்டன் என்ற இரு சகோதரர்கள் மன்னர்களாக இருந்து வந்தாங்க. அவர்கள் வேட்டையாடி வரும்பொழுது இளையவனான கண்டன் புலி ஒன்றை விரட்டி சென்றார். பின்னர் அந்த புலி அவனை கொன்று விட்டது. அதை அறியாது வில்லி தன் தம்பியை தேடி அலைய எங்கு தேடியும் காணாததால் அவன் களைப்பு மேலிட ஒரு மரத்தினடியில் அயர்ந்து உறங்கிவிட்டான். அவன் கனவில் பள்ளி கொண்ட பரமன் தோன்றி கண்டனின் விருத்தாந்தங்களையும் பின் அவன் புலியால் மரணம் அடைந்ததையும் கூறி முன்பு தாம் இங்கு காலநேமி என்கிற அசுரனை வதம் செய்வதற்காக எழுந்தருளியதாகவும் பிருகு மற்றும் மார்க்கண்டேய மகரிஷிகளின் பிரார்த்தனையின் பேரில் அர்ச்ச ரூபமாக காட்சி அளித்ததாகவும் கூறி இந்த ஆலமரத்தடியில் உள்ள புற்றுக்குள் அத்திருமேனியுடன் வடபத்ரசாயி என்கிற திருநாமத்துடன் விமலாக்கிருதி என்கிற விமானத்துள் சயன திருக்கோலத்தில் காட்சி அளிப்பதாகவும் எனவே இந்த காட்டை அழித்து நாடாக்கி தமக்கு கோவில் கட்டி ஆராதனம் செய்து வருவாய் என்று கூறி அருளினார். வில்லியும் எம்பெருமானின் இவ்வாணையை ஏற்று இந்த இடத்தில் உயர்ந்த ஒரு கோயிலை எழுப்பினான். அக்கோயிலை சுற்றி பல அழகிய தெருக்களையும் அமைத்து அந்த தெருக்களில் உயர்ந்த மாடங்களை உடைய வீடுகளையும் கட்டுவித்தான். பின்பு சோழ தேசத்தில் உள்ள திருவெள்ளறை என்கிற ஊரிலிருந்து மறையவர்களை இவ்வூரில் குடியேறச் செய்தார். வடபத்ர சாயிக்கு திருவிழாக்கள் முதலான சிறப்புகளை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். தேவர்களே கண்டு வியக்கும் வண்ணம் செய்வித்து பின் அப்பரமனடி சேர்ந்தார். இவ்வூரில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டதால் புத்தூர் என்றும், காடாக இருந்த இப்பகுதியை திருத்தி நகரமாக்கிய வில்லியின் பெயரால் வில்லி புத்தூர் என்றும், பின்னர் ஆண்டாள் அவதாரம் செய்ததால் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றும் அழைக்கப்பட்டது. இவ்வூரைச் சேர்ந்த பகுதிகள் பகுதிகளில் உள்ள கல்வெட்டுக்கள் மூலம் மல்லி நாடு என்றும் இந்த திருத்தலம் அழைக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த திருத்தலத்துக்கு இன்னொரு தலவரலாறும் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் சுதபா அப்படிங்கிற ஒரு முனிவர் திருமாலின் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அவர் ஒரு நாள் துர்வாசரின் சாபத்துக்கு ஆளானார். சாப விமோச்சனம் பெறுவதற்காக திருமுக்குளம் என்னும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நீராடி நலமளிக்கும் நாதனாம் நம்மளுடைய இறைவன் நாராயண நோக்கி பலகாலமாக தவம் செஞ்சாருங்களாம். அவரது தவத்துக்கு மனமிறங்கிய பெருமாள் ஒரு நாள் அவருக்கு காட்சி தந்தருளி அவருடைய சாபத்துக்கு விமோச்சனம் அளிச்சாருங்களாம். அப்போது முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்க இறைவன் நிரந்தரமாகவே இங்கேயே குடிகொண்டுட்டாருங்களாம். அந்த சமயத்தில் இந்த தலத்துக்கு வடேசுவரம் என்பது பெயர். மேலும் இந்த தல இறைவனுக்கு வட மகாதமா என்பது திருநாமம் ஆகும். வட மகாதமா என்பதற்கு வட பெருங்கோயிலை உடையவன் என்பது பொருள். பிற்காலத்தில் அப்பெயர் மறவி வடபத்ரசாயி அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சுங்களாம். திருமாலின் வாகனமான கருடனின் அம்சமாக ஆனி மாதம் வளர்பிறை ஏகாதசியில வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தர் என்கிற திருநாமத்தில் பெரியாழ்வார் திரு அவதாரம் இங்கே செய்கிறாருங்க. இவர் வளர்த்த மகளே கோதை என்னும் பெயர் கொண்ட ஆண்டாள் நாச்சியார் ஆவார். ஆடிப்பூர நன்னாளில் தோட்டத்தில் பூ பறிக்க சென்ற போது ஒளி பொருந்திய குழந்தை ஒன்றை துளசி செடியின் கீழே பார்க்கிறார் பெரியாழ்வார். ஆயர் குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அந்த குழந்தைக்கு சுரும்பார் பூங்கோதை அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டி வளர்க்குறாரு. யாதொரு குலமும் அறியாத அந்த குழந்தையை ஓர் அந்தணர் வளர்க்கிற போதும் கீழான எண்ணத்தோடு ஒருவரும் எண்ணாத மேன்மக்கள் வாழ்ந்த அற்புதமான ஊர் தாங்க இந்த மூதூர். இளம் வயதிலேயே பகவான் கண்ணனின் பெருமைகளை கூறி கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் வளர்த்தெடுத்தார் பெரியாழ்வார். சிறு வயதிலேயே கண்ணன் மீது இருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டார் ஆண்டாள் நாச்சியார். கண்ணன் மீது தான் கொண்ட காதல் எண்ணங்களைத்தான் அவர் வந்து நாச்சியார் திருமொழியில பாடல்களாக பாடியிருக்கிறாருங்க. தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக நம்மளுடைய பெரியாழ்வார் தொடுத்து வச்சிருக்கக்கூடிய மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தாம் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து வந்தார். இதைய அறியாத நம்மளுடைய விட்டுச்சித்தர் என்கிற பெரியாழ்வார் கோதை சூடிய மாலைகளையே இறைவனுக்கு சூட்டினார். ஒரு நாள் இதனை அறிஞ்சு கொண்ட விட்டுச்சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். கோதை சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவிச்சார். அன்றிரவு இறைவன் அவரது கனவுல தோன்றி கோதை சூடிய மாலைகளே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்பதால் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். அரங்கனை எப்படி அவங்க அடைஞ்சாங்கன்னு பார்ப்போம். கோதை திருமண வயதை அடைஞ்சு அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளெல்லாம் அவர் மறுத்துட்டாங்க. திருவரங்கம் கோயிலில் உள்ள இறைவனையே மணப்பது என்று பிடிவாதமாக இருந்தார். இறைவனை அடைய மார்கழி விரதமிருந்து வழிபாடு செஞ்சாங்க. திருப்பாவை என்னும் பதிகம் பாடி தோழியர்களையும் அழைச்சாங்க. இந்த திருப்பாவையில ஆண்டாள் தன்னை தோழியர்களையும் ஆயர்பாடியில் வாழும் கோபியர்களாக நினைத்து கொண்டு பாடப்பெற்ற பாடல்களோட தொகுப்பாக இது அமையுதுங்க. என்ன செய்வதென்று அறியாது கவலையுடன் இருந்த பெரியாழ்வார் கனவுல தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்து செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறையுடன் கலந்து அப்படி ஜோதிமயமாக ஆயிட்டாங்க. இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் காதல் வயப்பட்ட நாள் நாச்சியார் திருமொழி என்னும் பதிகங்களை அவர் வந்து மிக அழவா அழகாக வந்து பாடியிருக்காங்க. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. இங்கே நம்ம பெரு ஆண்டாளம்மா சூடின பா மாலை இருக்கு இல்லைங்களா, அதை வேறு எந்தெந்த திருத்தலத்துல எல்லாம் சூடுறாங்கன்னு பார்ப்போங்க. ஒவ்வொரு நாளும் சூடித்தந்த ஆண்டாள் நாச்சியார் வரலாறை நினைவு கூறும் விதமாக இன்றளவும் திருவில்லிபுத்தூர் அல்லாத மூன்று தலங்களில் இந்த மாலை சூடப்படுதுங்க. திருமலை திருப்பதி புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் போது கருட சேவை நடக்குதுங்க. அந்த கருட சேவை நடக்கிற தினத்தன்று ஆண்டாள் சூடி கலைந்த மாலை திருமலைக்கு அனுப்பப்படுகிறதுங்க. அன்று அம்மா அந்த மாலையை வந்து அணிஞ்சு கொண்டு தான் ஏழுமலையானே சேவை சாதிக்கிறார். திருமாலிருஞ்சோலை, அதாவது நம்ம அழகர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த அழகர் கோயிலில் இருக்கக்கூடிய அழகர் பெருமான் திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழாவில் பௌர்ணமி நாளில் ஆண்டாள் மாலை தான் அந்த பெருமாளுக்கு இங்கிருந்து அனுப்பப்பட்டு அவருக்கு சாத்தப்படுகிறது. திருவரங்கம் அரங்கநாதர் பெருமாள் திருத்தலத்தில் மார்கழி மாதம் பிரம்மோற்சவத்தின் போதும் ஆண்டாளோட மாலை அவருக்கு அங்கே அனுப்பப்படுகிறதுங்க. இந்த திருத்தலம் இரண்டு ஆழ்வார்கள் திரு அவதாரம் செய்த திருத்தலமாக கருதப்படுகிறதுங்க. அதாவது நம்ம ஆண்டாள் அம்மாவும் நம்ம பெரியாழ்வார் இவங்க ரெண்டு பேருமே இந்த திருத்தலத்தில் பிறந்தவங்க தான். அதனால் இது இரண்டு ஆழ்வார்கள் வந்து பிறந்த திருத்தலமாக சிறப்பு பெறுகிறது. மேலும் இங்கே ஆண்டாள் அம்மாவும் நம்மளோட பெரியாழ்வாரும் தான் பாசுரங்களை பாடியிருக்கிறாங்க.
மார்கழி மாதம் ஆண்டாளுக்கு எண்ணெய் காப்பு உற்சவம் எட்டு நாள் நடைபெறும். இதற்காக அறுபத்தி ஓரு வகை மூலிகைகள் அடங்கிய தைலம் பயன்படுத்தப்படுதுங்க. இதை நாற்பது நாள் வந்து காய்ச்சுவாங்களாம். நல்லெண்ணெய், பசும்பால், நெல்லிக்காய், தாளம்பூ, இளநீர் முதலான பொருட்கள் சேர்த்து ஏழு படி எண்ணெயை விட்டு இரண்டு பேர் நாற்பது நாள் காய்ச்சுவாங்களாம். மார்கழி மாதம் முடிந்ததும் இந்த தைல பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்படுங்களாம். நோய் தீர்க்கும் அருமருந்தாக இந்த தைலம் கருதப்படுதுங்க. கோயிலுடைய அமைப்பை பார்ப்போம். விமலாகிருதி விமானத்தின் கீழே ஆலமரத்தடியில் ஆதிசேஷன் மீது ஸ்ரீதேவி பூமிதேவி அருகில் இருக்க சயன கோலத்தில் பெருமாள் அருள்பாலிக்கிறார். மூலவரை சுற்றி மூன்று பக்கங்களிலும் வர்ணம் தீட்டப்பட்ட கருடன், சேனை முதலியார், சூரியன், தும்புரு நாரதர், சனத்குமாரர், வில், கதை, சக்கரம், சங்கு, பெருமாளின் நாபிக்கமலத்திலிருந்து உண்டான பிரம்மதேவர், வால் சனகர், கந்தர்வர்கள், சந்திரன், மது கைடபர், பிருகு முனிவர், மார்க்கண்டேய முனிவர் உருவங்கள் இருக்குங்க. இந்த தல கோபுரம் தமிழக அரசின் சின்னமாக அமைஞ்சிருக்குங்க. உற்சவர் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு தான் அருள்பாலிக்கிறாருங்க. ரங்கமன்னார் சுவாமியின் வலது கையில் பெந்துகோல், அதாவது தற்காப்பு கோல், இடது கையில் செங்கோல், இடுப்பில் உடைவாள், காலில் காலணி அணிந்து ராஜகோலத்தில் இருப்பதற்கான கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் மூவரும் ஒரே சன்னதியில் இங்கே தனி சன்னதியில் வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் தேர் வந்து மிக சிறந்த தொழில்நுட்பத்துடன் சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்குங்க. திருப்பதியில் புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை பிரம்மோற்சவத்தின் போது பெருமாளுக்கு ஆண்டாள் மாலை அணிவிக்கப்படுகிறது. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு திருப்பதியில் இருந்து திருமணம் பட்டுப்புடவை வருங்க. அங்கிருந்து இங்கே கொண்டு வராங்க பட்டுப்புடவை. அதாவது அங்கே திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து நம்ம ஆண்டாள் அம்மாவுக்கு பட்டுப்புடவை தர்றாருங்களாம். மதுரை சித்திரை விழாவின் போது அழகர் எதிர் சேவையின் போதும் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை வந்து கள்ளழகருக்கு அணிவிக்கப்படுகிறது. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து பெருமாளை வேண்டி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய பிரபந்தங்களை இயற்றினார். இதில் திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்களையும் கொண்டு அமைஞ்சிருக்குங்க. இங்கே ஆடிப்பூர திருவிழா பத்து நாள் திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறதுங்க. புரட்டாசியில் பெரிய பெருமாள் உற்சவம் பத்து நாள் நடக்குதுங்க. பங்குனி திருக்கல்யாண உற்சவம் பத்து நாளுங்க. மார்கழி எண்ணெய் காப்பு, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல் தினங்கள்லையும் சுவாமி ஆண்டாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் ஆராதனைகள் நடைபெறும். திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி ஞானம், வியாபார விருத்தி, குடும்ப ஐஸ்வர்யம், விவசாய செழிப்பு இத்தல பெருமாள் மிகவும் அருள் புரிகிறாருங்க. இந்த தலத்தில் மிக அழகான விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டாள் நாச்சியார் பெருமாளுக்காகவே பிறந்து பெருமாளை நினச்சி அவருக்காக வாழ்ந்து அவருக்காக நிறைய பாசுரங்களை பாடி அவர்கிட்டயே ஐக்கியமாகணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீரங்கம் போய் ஐக்கியமானாங்க. இவ்வளவு அழகான இந்த அழ ஆண்டாள் நாச்சியாரை நம்ம வந்து இங்கே தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்பாகும். இவங்களுக்கு செய்யக்கூடிய இந்த அலங்காரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மனுஷங்களுக்கு எப்படி நம்ம அலங்காரம் செய்வோமோ அதை விட மிக அற்புதமான அலங்காரங்கள் வந்து ஆண்டாள் அம்மாவுக்கு செஞ்சுருப்பாங்க. அந்த ஆலா அலங்காரத்தோடு ஆண்டாள் அம்மாவை பார்க்கும்போது நமக்கு வந்து கண்கள் வந்து கோடி கண்கள் இருந்தாலும் அது வந்து போதாதுங்க. மிக அழகான அற்புதமான அலங்காரத்தோடு இங்கே ஆண்டாள் அம்மா வந்து காட்சி தருவாங்க. இப்போது நம்ம ஆண்டாள் அம்மா கோயிலில் பெரியாழ்வாரனுடைய பாசுரத்தை பார்ப்போங்க. பெரியாழ்வார் அருளிய பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து திருமொழி இரண்டு. மின் அணைய நுண் இடையார் விரி குழல் மேல் நுழைந்த வண்டு இன் இசைக்கும் வில்லிபுத்தூர் இனிது அமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றார்களோ இவனை பெற்ற வயிறு உடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடீகேசா முலை உணாயே. பாசுரத்தின் பொருள்: மின்னலை போன்ற மெல்லிய இடையை உடைய பெண்களின் கூந்தலின் மேல் தேனை உண்பதற்காக புகுந்த வண்டுகள் தேன் உண்ட களிப்பினால் இனிய ஓசையை செய்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளி இருப்பவனே, உன்னை பார்த்தவர்கள் இவனை பிள்ளையாக பெற்ற தாய் என்ன தவம் செய்தாளோ என்று கொண்டாடி சொல்லும் சொல்லை எனக்கு உண்டாக்கிய இருடீகேசா பால் உண்ண வாராய் என்கிறார் பெரியாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.